அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நம்முடைய பண்பாட்டில் மனிதன் அவசியம் கொண்டிருக்க வேண்டிய குணங்களில் ஒன்றாக ஈகைத்திறன் பேசப்படுகிறது. பிறர்க்கென வாழ்தல் என்பது இங்கே முக்கிய கோட்பாடாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தனக்கென வாழ்தல் என்பது வாழ்க்கையாகாது, மற்றவருக்கு பயன்படும் விதமாய் ஒரு வாழ்க்கையை அல்லது கிடைத்த ஒரு வாழ்க்கையில் சில காலமாவது ஏனையோருக்கு பயன்படக்கூடிய ஏதாவது சில செயல்களையாவது நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு கருத்து நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. இதை குணமாக கொண்டிருப்பவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் என்றும், அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த வாழ்க்கையாலே அவர்கள் தெய்வத்துள் ஒருவராய் வைக்கப்படுவார்கள் என்றும் வள்ளுவ பெருந்தகையார் கூறுகிறார். அந்த விதத்தில் தம்முடைய இன்னுயிரை நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தியாகமாக ஈகையாக வழங்கியவர்கள் என்றும் நினைவிலிருத்தி கொண்டாடப்பட வேண்டியவர்கள். இந்த பண்பாடு பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளிலும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக நிலவி வரக்கூடிய ஒரு அமைப்பை பல்வேறு பாடல்களின் மூலமாகவும் தொல்பொருள் எச்சங்களின் மூலமாகவும் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த விதத்தில் நாட்டு மக்களுக்காக உயிர் நீத்தவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய, போற்றி துதிக்கக்கூடிய வழக்கம்தான் நடுகல் எடுப்பிக்கும் வழக்கமாய் நம்மிடையே பன்னெடுங்காலமாய் இருந்து வருகிறது. இந்தியா எங்கிலும் பார்க்கக்கூடிய வீரர்களுக்கு எடுப்பிக்கப்படும் இந்த நினைவு சின்னங்கள், நினைவு கற்கள் அதிகப்படியாக இந்திய தேசத்தின் கர்நாடகா மாநிலத்திலே இருக்க பார்க்கிறோம். சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நடுகற்களும் வீரக்கற்களும் பாரத தேசத்தில் அதிகப்படியாக கர்நாடகா மாநிலத்தில்தான் பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே சங்க இலக்கிய காலம் தொடங்கி நாட்டு மக்களுக்காக அவர்கள் நன்மைக்காக போர் செய்து உயிர் துறந்த வீரனை கொண்டாடும் விதமாக அவருடைய உருவமும் பெயரும் பொறிக்கப்பட்டு கல் எடுப்பித்து அதை வழிபாடு செய்யக்கூடிய மரபு இங்கே எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. இறந்தவர்களை புதைக்கும் இடத்திற்கு கல்லறை என்றுதான் பெயரிடுகிறோம். அதனால் இறந்துபட்டு போனவர்களினுடைய உயிர் சில காலம் ஒரு கல்லிலே நிறுத்தப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு நிறைவாக அதை கொண்டு போய் புனித நதிகளிலும் கடலிலும் இடும் வழக்கம் நம்மிடையே உண்டு. அதன் ஒரு நீட்சியாகத்தான் இறந்துபட்டு போன அந்த வீரனுடைய நினைவை போற்றும் விதமாய் அவன் வீர சொர்க்கம் அடைந்தான் என்ற நிலையில் அவனை போற்றி துதிக்கும் விதமாய் நடுகல் வழிபாடு முறை நம்மிடையே பழக்கத்தில் வந்துள்ளது.
இறந்த பிறகு உடலானது பயனற்று போய்விட உயிர் நினைவுகளால் சூழப்பட்ட அந்த உயிர்த்தன்மை அங்கிருந்து புறப்பட்டு பாவபுண்ணிய கணக்கிற்கேற்றாற் போலே ஸ்வர்க்கம் நரகம் முதலிய அனுபவங்களையெல்லாம் பெற்று நிறைவாக ஒன்று மீண்டும் பிறந்தோ அல்லது முக்திக்குச் செல்வதோ இங்கே வழக்கமாய் சொல்லப்படும் நம்பிக்கை. பாரத தேசத்தில் மட்டுமில்லை, உலகின் எல்லா தொன்மையான நாகரீகங்களிலும் இறந்த பிறகு இருக்கக்கூடிய நிலை குறித்து நிறைய சர்ச்சைகள் பேசப்படுவதுண்டு. அந்த விதத்தில் நம்முடைய பெரும்பான்மை நம்பிக்கை இறந்துவிட்டு போன பிறகு உடல் பொருளற்றதாய் விழுந்துவிட, மானிட சட்டையானது விழுந்து போய்விட, உயிரானது அதன் பாவபுண்ணிய கணக்கிற்கேற்றாற் போலே மேலுலகம் செல்வதாய் இங்கே பண்டைய தமிழர்கள் நம்பினார்கள். அதனால்தான் வீரச் செயல் புரிந்து உயிர் நீத்த ஒருவனுக்கு வீர சொர்க்கம் என்றழைக்கப்படும் ஒரு இடம் கிடைப்பதாகவும், அங்கே அவன் எல்லாவிதமான போகங்களையும் இன்பங்களையும் அனுபவிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் அப்படி இறந்துவிட்டு போனவனை உதாரண புருஷனாக்கி அவனை வழிபடும் மரபு இங்கே இருந்து வந்துள்ளது. அதற்கு தகுதியான அவன் இறந்துவிட்டு போய் இத்தனை நாட்கள் கழித்து என்றொரு கணக்கை வைத்து அவனோடு சேர்ந்தவர்கள் உற்றார் உறவினர் எல்லோரும் போய் ஒரு குறிப்பிட்ட திசையில் நடந்து அங்கே கல் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதற்கென்று சொல்லப்பட்டிருக்கும் லட்சணங்கள் அந்த கல்லிலே பொருந்தியிருக்கும் பட்சத்தில் அதை தேர்ந்தெடுத்து அதை பலகையாக வெட்டி செதுக்கி அதிலே அந்த வீரனுடைய உருவத்தை எழுதுவார்கள். வெட்டப்படும் அந்த உருவத்தில் ஆயுதங்கள் தரித்தபடியும் அல்லது போரிலே தான் இறந்து விழுந்த நிலையிலும் அல்லது அவன் செய்த தியாகத்தின் குறியீடாகவும் அவன் உருவம் வடிக்கப்படும். அதன் அருகிலேயே அவனுடைய பெயரும் வெட்டப்பட்டு இந்த நிலையில் அவன் உயிர் தீர்த்தான் என்ற செய்தியும் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கும். பெரும்பான்மை கூட்டங்களாக வாழ்ந்த பண்டைய காலத்திலே தமிழர்களிடம் ஆனிரை கவர்தல் என்றொரு வழக்கம் இருந்தது. அதாவது போட்டியோடும் பகையோடும் இருந்த இருவேறு பிரிவினர்களுக்குள்ளே ஆண்நிரை என்று சொல்லப்படும் பசுமாடுகளை, அந்த கூட்டத்திற்கு உரித்தான பசுமாடுகளை ஊருக்கு நடுவே மந்தை என்றழைக்கப்படும் பகுதியிலே கட்டி அடைத்து வைத்திருப்பார்கள். அந்த மந்தைக்குள்ளே போய் இரவு வேளையிலே அந்த பசுக்கூட்டத்தை கவர்ந்து வருதல் என்பது எதிர்த்தரப்பிலிருந்து செயலாற்றப்படும் வீரத்தின் வெளிப்பாடாய் சொல்லப்படுகிறது. அதனால் அந்தந்த கூட்டத்தாரும் அவரவர்களுக்குள்ளே பலம் பொருந்தியவர்களை இரவு நேரத்தில் ஆனிரைகளை பாதுகாப்பதற்கென்று நியமித்து வைத்திருப்பார்கள். இதே வழக்கத்தால் தான் பசுக்களை காக்கக்கூடிய தெய்வமாக துர்க்கையை அவள் திருவடியிலேயே ஒரு எருமை தலையை காண்பித்து வழிபடும் மரபும் பன்னெடுங்காலமாக இங்கே இருந்து வந்திருக்கிறது. பலியாக கொடுக்கப்பட்ட அதை ஏற்றுக்கொண்டு அந்த அம்பிகை நம்முடைய பசுக்கூட்டத்தை காத்துத் தருவாள் என்று ஒரு நம்பிக்கை நிலவுகிறது.
அதை எதிர்த்து கள்ளத்தனமாய் அந்த பசுக்கூட்டத்தை கவர்ந்து செல்லக்கூடிய எதிர்த்தரப்பு வீரர்கள் இரவோடு இரவாக உள்ளே புகுந்து யாரும் எதிர்பாராத நேரத்தில் மந்தையிலிருந்து பசுக்கூட்டங்களை விரட்டி கொண்டு சென்று விடுவார்கள். பசுமாடுகளை கவர்ந்து சென்று விட்டார்கள் என்றால் உடனடியாக அந்த தரப்போடு போரிடுவதற்கு துணிவார்கள். இந்த போர் சிறிய அளவில் நடந்தாலும் இருவேறு கூட்டத்தினருக்கிடையே நடைபெறும் போராக கருதப்பட்டது. இப்படி பசுக்களை கவர்ந்து செல்லுதல் தொடக்கமாய் சிறு சிறு அளவிலே தொடங்கி பெரிய அளவிலான போரிலும் கூட அதை காத்து கொடுத்தபடியாலே அவர்களை கொண்டாடும் விதமாய் அவர்கள் பெயரிலே நடுகற்கள் எடுப்பிக்கப்படும். ஒருவேளை பசுமாட்டை கவர வந்த எதிர்த்தரப்பினரோடு போர் செய்து வென்றுவிட்டாலும் அல்லது இறந்துபட்டு போனாலும் இரண்டு நிலையிலும் அந்த வீரன் கொண்டாடப்பட வேண்டும். ஒருவேளை வென்றுவிட்டான் என்றால் அவனுக்கு மாலை மரியாதை செய்து பரிசு கொடுத்து கொண்டாடுவார்கள். இறந்துபட்டு போய்விட்டால் அவன் நினைவை கொண்டாடி அவனை போற்றி துதித்து ஊருக்கு நடுவே அவனை ஒரு யுகபுருஷன் போலே உயிர்ப்பித்து காண்பிக்க வேண்டி ஒரு புறத்தில் நடுகல் எடுப்பித்து வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அவன் உயிர் துறந்த அந்த நாளிலே அந்த நடுகல்லுக்கு அபிஷேகம் முதலியவை செய்யப்பட்டு அவனுக்கு பிடித்தமான பலகாரங்கள் எல்லாம் அதன் எதிரே வைத்து படைக்கப்படும். இந்த நடுகல் மூலமாகத்தான் நாம் பல்வேறு குறுநில அரசர்கள் ஆங்காங்கே நிலவி வந்த சாமானிய மக்களிடையே நிலவி வந்த பழக்க வழக்கங்களையெல்லாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் சங்க இலக்கிய காலத்திலிருந்து நிலவி வந்த இந்த வழக்கத்திற்கு சான்றாக நாம் பல இடங்களிலும் நடுகற்கள் இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களிலே இந்த நடுகற்கள் மிகவும் அதிகமாகவே காணப்படுகிறது. அந்த நடுகல்லில் தவறாமல் அப்போது ஆட்சி செய்து வரும் பேரரசனுடைய பெயரும் பல்வேறு நடுகற்களிலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு பல்லவ பேரரசர்களான மகேந்திரவர்மர் முதலிய அரசர்களுடைய பெயர்கள் அதிகம் இந்த நடுகற்களிலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அந்தந்த காலத்தில் வழக்கிலிருந்த எழுத்து முறையிலே இந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இதன் மூலம் சாமானிய மக்களுக்கு பேரரசர்களோடு இருந்த தொடர்பும் அப்போதும் கூட காலக்கணிப்பிற்கு அரசர்களுடைய ஆட்சியாண்டு கணக்கில் கொள்ளப்பட்டதையும் அறிந்து கொள்ள முடிகிறது. பல்வேறு ஊர்களிலும் வெவ்வேறு திசைகள் நோக்கி இந்த நடுகற்கள் வைக்கப்பட்டாலும் பெரும்பான்மை நடுகற்கள் கிழக்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் இருக்க பார்க்கிறோம். வடபுலம் என்பது திருக்கைலாயத்தை குறிப்பது. வடக்கே தான் இறைவனுடைய இருப்பிடமான இடங்களெல்லாம் உண்டு என்று எல்லா தரப்பு மக்களும் நம்புவதாலே வடக்கு நோக்கி அந்த நடுகற்களை இருத்தும் வழக்கமும் இங்கே உண்டு. இந்த நடுகல் எடுக்கும் வழக்கம் சற்றேறக்குறைய பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலும் கூட தொடர்ந்து வந்ததை பார்க்க முடிகிறது. மாமன்னர் ராஜேந்திர சோழர் கர்நாடக தேசத்திற்கு படையெடுத்துச் சென்று அந்த பகுதிகளிலே பல்வேறு போர்களில் ஈடுபட்டார். அப்போது உயிர் துறந்தவர்களுக்கு கல்வெட்டுகளும் அவர்களுடைய நடுகற்களும் கர்நாடகத்தின் பல கிராம பகுதிகளிலே இருப்பதை பார்க்க முடிகிறது.
விஜயநகர சாம்ராஜ்யம் வரையிலும் கூட நீடித்த நடுகல் எடுப்பிக்கும் வழக்கத்தில் காலம் மாற மாற கற்களில் இருந்த வேலைப்பாடுகளும் அதிகமாய் போயின. உதாரணத்திற்கு பெரும்பான்மை சைவ சமயத்தை சார்ந்திருந்த இந்த வீரர்கள் இறந்துபட்டு போன பிறகு அவர்கள் சிவலோகத்திற்கு சென்று இறைவனுடைய திருவடிகளிலே, சிவபெருமான் திருவடிகளிலே ஈடுபட்டு அங்கேயே இருப்பார்கள் என்பதை காண்பிக்கும் விதமாய் நடுகற்களில் பல்வேறு தலங்களில் ஒரு கதை போலே இந்த கதைகள் சொல்லத் தொடங்கப்பட்டன. உதாரணத்திற்கு ஒரு நடுகல்லில் வீரன் ஒருவன் இறந்துபட்டு போன செய்தியை, அதுவும் குறிப்பாக போரிலே யுத்தம் செய்து இறந்துபட்டு போன செய்தியை சொல்ல வேண்டுமென்றால் கீழ்த்தளத்தின் அந்த நடுகல்லின் அடியிலே கீழே இருக்கக்கூடிய தளத்தில் யுத்தம் செய்யப்படும் காட்சிகள் காண்பிக்கப்படும். அதற்கு சற்று மேலே அவன் இறந்துபட்டு வீழ்ந்து விட்டான் என்ற காட்சிகள் காட்டப்படும். அதற்கும் மேலே மன்னன் இறந்து போய்விட்டால், பேரரசன் இறந்து போய்விட்டால் அவனுடைய அரசிமார்களும் அவனோடு சதியேறி இறக்கக்கூடிய காட்சிகள் காட்டப்படும். இப்படி இறந்துபட்டு போன ஒரு அரசனும் அவனோடு உடன்கட்டை ஏறிய மனைவிமார்களும் எல்லோரும் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்தார்கள் என்று காட்டும் விதமாக மேலே இருக்கக்கூடிய தளத்தில் ஒரு சிவலிங்க திருமேனி காண்பிக்கப்பட்டு அரசனும் அரசியாரும் அந்த லிங்க திருமேனிக்கு இருபுறமும் நின்று வணங்கி துதிப்பது போலே காட்சியமைக்கப்பட்டிருக்கும். இது பலகைக்கல்லாய் வெட்டப்பட்டு செவ்வக வடிவிலான இந்த பலகைக்கல் எல்லா பக்கங்களிலும் அழகோடு கூடிய கீறல்களும் வடிவமைப்பும் ஏற்படுத்தப்பட்டு அதை நட்டு வைத்து வழிபடுகிறார்கள். காலம் மாற மாற அதனுடைய அழகியல் தன்மையும் அது கூறக்கூடிய செய்திகளும் கூட மாறியும் அதிகரித்தும் போயிருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இதேபோல் சதியேறக்கூடிய பெண்களுக்கு சதிகள் எடுப்பித்து வழிபடுவதும் மரபிலிருந்துள்ளது. கணவன் போரில் இறந்துபட்டு போய்விட்டால் எதிரி நாட்டு அரசனிடம் தான் சிக்கி தன்னுடைய நிலை குலைந்து போகாமல் தடுக்க அந்த பெண் தன்னையே தான் கணவன் எரியூட்டப்பட்ட அந்த சிதையிலே செலுத்தி கொண்டு இறந்துபட்டு போகக்கூடிய சூழலில் அவர்களை சதிதேவியின் அம்சமாக பார்க்கிறார்கள். எப்படி பார்வதி தேவி தட்சனோடு வாதிட்டு சிவபெருமானை அந்த யாகத்திற்கு அழைக்க வேண்டும் என்று எத்தனையும் அறிவுரை சொல்லி அவன் கேளாத போது யோகத்தீயிலே தன்னையே தான் கொடுத்தாளோ அதே போல் இந்த பெண்களும் அழைக்கப்படாத நிலையில் அந்த கணவன் இறந்துபட்டு போன நிலையில் தங்கள் இன்னுயிரை அவரோடு செலுத்தி முடித்து தாங்களும் அவரோடு வீர சொர்க்கம் அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதற்கெடுப்பிக்கப்படும் கற்களுக்கு சதிகற்கள் என்றே பெயர். இப்படி வீரக்கற்களும் சதிகற்களும் நட்டு வைத்து வழிபடப்படுவதால் அவற்றை நடுகல் வழிபாடு என்று கூறுகிறோம். ஆற்றங்கரை ஓரத்திலும் புதர்களுக்கு நடுவேயும் இன்றைய காலச்சூழலில் பல கிராமங்களிலும் நடுகற்கள் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். வரலாற்று போக்கை அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளாமல் விடுத்தபடியால் பல்வேறு முக்கிய செய்திகளை இழந்துவிட்ட நிலையில் சமீப காலங்களிலே நடுகற்கள் குறித்து ஒரு ஆர்வலர்கள் கூட்டம் ஆங்காங்கே தோன்றி இதை ஆவணப்படுத்தவும் அவை குறித்த செய்திகளை மக்களிடையே கொண்டு சேர்க்கவும் தொடங்கியிருக்கிறார்கள்.
இதில் மனிதர்கள் என்ற நிலை கடந்து ஆனிரை கவர்தலில் உயிர் துறந்த பசுமாடு, வேட்டையாடும் போது தன் இன்னுயிரை இழந்த நாய், சேவற்களத்திலே தன்னுடைய தலைவனுக்காக வேண்டி தான் போரிட்டு இறந்துவிட்டு போன சேவல் முதலிய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட நடுகற்கள் எடுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விதத்தில் நம்மோடே பயணம் செய்து நம்முடனேயே இருந்து நமக்காக உயிர் கொடுத்த ஏனைய உயிரினங்களையும் அவைகளும் இறைவனிடம் சென்று சேர வேண்டும் என்ற நம்பிக்கையில் அந்த உயிருக்கும் தகுதியாய் ஒரு மரியாதை நிமித்தம் நடுகல் எடுப்பித்து வழிபட்ட சிறப்பு தமிழர்களிடம் இருப்பதை பார்க்கிறோம். பறவைகள், விலங்கினங்கள் என்று கடந்து இந்த நடுகல் வழிபாட்டின் மூலமாக மறந்துபட்டு போன, இழந்துபட்டு போன ஒரு வரலாற்று தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். பேரரசர்களுடைய வரலாறும் அவர்கள் செய்து வைத்த பணிகள் இவைகளெல்லாம் பேசப்படும் போது சாமானிய மனிதன் ஒருவன் தன் ஊர், தன் மக்கள், தன் நாடு என்ற அளவிலே தன் இன்னுயிரை துச்சமாய் மதித்து அவர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போர்க்களத்திலே இறந்துபட்டு விழுந்து வீர சொர்க்கம் அடைந்திருக்கிறான். அவன் நினைவையும் தவறாமல் போற்றும் விதமாய் அமைந்திருக்கும் நடுகற்கள் ஆவணப்படுத்தப்பட்டும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழலில் தான் நாம் இருக்கிறோம். சங்ககாலம் தொடங்கி வரலாற்று நெடுகிலும் உயிர் துறந்த வீரர்களை கொண்டாடும் அந்த மரபின் ஒரு அங்கமாய் விளங்கும் நடுகற்கள் குறித்தும் அவை நமக்கு வழங்கக்கூடிய செய்திகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.